மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்தணும். இப்போ இருக்கக்கூடிய கவனம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஸோ உங்களுக்கு அந்த படிப்பு இருக்குது. இருந்தாலும் நண்பர்களோட பழகும்பொழுது, நண்பர்களோட சக நண்பர்களோட பேசும்போது பழகும்போது கவனம் தேவை. தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படும். ரெண்டாவது, படிக்கிற விஷயத்தில் படிப்பு சம்பந்தமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்களே, இதெல்லாம் தேவையில்லாமல் தொலைஞ்சு போகிறது, கிழிஞ்சு போகிறது, பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வரும். கொஞ்சம் மாணவ மாணவிகள் கவனமாக படிக்க வேண்டும். கவனமாக பார்த்து படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். என்றைக்குமே வந்து இந்த காதலோ கல்யாணமோ இதெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து எப்போதுமே இதெல்லாம் வாழ்க்கையில் வர்றது தான். அது 13 வயசுலேயும் 14 வயசுலேயும் 15 வயசுலேயும் 16 வயசுலேயும் வந்தால் சரியில்லை. இதெல்லாம் குடும்பத்தை நினைத்து பார்த்து, அப்பா அம்மாவை நினச்சி பார்த்து, அதுக்கப்புறமா அந்த உங்களுடைய படிப்பை நினச்சி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பின்னால் தன்னால் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்டது சிறக்கும். அதே போல் கடை, இந்த மற்ற சின்ன சின்ன வியாபாரிகளுக்கெல்லாம் நல்லபடியாக எல்லாமே நல்லபடியாக வரும். ஸோ கவலைப்பட வேண்டாம்.